காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பாண்டுரங்க விட்டலனோட இரண்டாவது அத்தியாயத்துல நாம இருக்கோம். பக்த துகாராமோட கதையில பஜனை நடந்துகிட்டு இருக்கு. பாண்டுரங்க விட்டலனோட ஆலயம். துகாராம் தன்னை மறந்து பாடிக்கிட்டு இருக்காரு. அப்போ வீர சிவாஜி மாறு வேடத்துல வந்திருக்காரு. இதை அறிஞ்சுக்கிட்ட அவுரங்கசீப்போட ஆட்கள் சுற்றி வளைக்கிறாங்க. அப்போ துகாராமோட வேண்டுகோளை ஏற்று பாண்டுரங்க விட்டலன் என்ன செய்யறாரு பாருங்க, ஒரு அற்புதம். வீர சிவாஜி என்ன ஒரு மாறு வேடத்துல வந்தாரோ அதே வேடத்துல இவரும் வராரு. குழப்பி விடணும் இல்லையா எதிராளிய, அதை கனகச்சிதமா செய்யறாரு விட்டலன். குதிரை மேல ஏறிக்கிட்டு இவரு போக்கு காண்பிக்கிறாரு அவுரங்கசீப்போட ஆட்கள் கிட்ட. இவங்க என்ன பண்றாங்க, விட்டலனை துரத்திக்கிட்டு ஓடுறாங்க எல்லா வீரர்களும். ஆனா பாதுகாப்பா யார் அனுப்பிச்சு வச்சாரு? துகாராம். வீர சிவாஜியை காப்பாத்திட்டாரு. இது ரெண்டு பேருக்கும் பேசாம இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருந்தது வீர சிவாஜிக்கும் துகாராமுக்கும். இத்தகைய ஒரு அற்புதத்தை பக்தனுடைய வேண்டுகோளுக்காக பாண்டுரங்க விட்டலன் நிகழ்த்தினார். இது ஒரு அற்புதம் துகாராமோட வாழ்க்கையில. துகாராமுக்கு இன்னொரு மனைவி இருந்தாங்க. அவங்க பேரு கமலாபாய். இந்த அம்மையார் என்ன பண்றாங்க பாருங்க இவங்களுடைய வாழ்க்கையில. இவரு ரொம்ப கருணை மிக்கவர் துகாராம். யாராவது ஏழையை பார்த்தாக்கா அவங்க ஏதாச்சும் கேட்டாங்கனாக்கா கொடுத்துடுவார தன்னுடைய கையில இருக்கிறத. அது ஆடையாக இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும் கையில காசா இருந்தாலும் கொடுத்து விட்டுடுவார். அத்தகைய இரக்க தயால குணம் கொண்டவர். ஒரு நாள் என்ன பண்றாங்க கமலாபாய், குளிச்சுட்டு ஆடையெல்லாம் துவைச்சிட்டு அதை ஒரு கொடியில உலர்த்திட்டு வெளியே ஏதோ வேலையா கிளம்பி போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஒரு பெண் வருகிறார்கள். அவங்க வந்து வறுமையோட வராங்க. ஏன்னா அவங்க தோற்றம் அப்படி இருக்கு. கிழிஞ்ச ஆடையை உடுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப துகாராம் பாட்டு பாடிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு அந்த தெருவுல. இந்த பெண் கேட்கிறா, ஐயா ஏதாவது ஆடையை தானம் கொடுக்க முடியுமா? ரொம்ப குளிருது, இந்த ஆடையெல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சு என்கிட்ட, வேற கொடுக்க முடியுமான்னு கேட்கும் பொழுது துகாராம் கொஞ்சமும் யோசிக்கல பாருங்க. கமலாபாய் உணர்த்திட்டு போனாங்க இல்லையா ஆடைய, அதை எடுத்து கொடுத்துடுறாரு. அந்த பெண்ணும் ரொம்ப மகிழ்ச்சியா ஐயா ரொம்ப நன்றின்னு கிளம்பி போயிடுறாங்க. வெளி வேலையா போயிருந்தாங்க இல்லையா கமலாபாய், அவங்க திரும்பி வராங்க. வந்து பார்த்தாக்கா கொடியில துணிகள்லாம் காணோம். எங்கன்னு துகாராம் கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இல்ல ஒரு பெண் வந்தாங்க, ஏழையா இருந்தாங்க, அவங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துட்டேன்னு சொல்லும் பொழுது இந்த அம்மையாருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு.
இந்த வேலை தான் செய்வீங்களா நீங்க? வீட்டில் நான் வச்சுட்டு இருந்த துணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்களே, உங்க பக்தியும் நீங்களும் என்ன பண்றேன் பாருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அவர் வழிபாடு செய்யக்கூடிய சிலைகள் இருந்தது. ருக்மாயி சமேத பாண்டுரங்கனுடைய சிலைகள் அது. நேராக உள்ளே போயிட்டாங்க பூஜை அறை உள்ள. உள்கதவை தாப்பால் போட்டுக்கிட்டாங்க. கையில் ஒரு தடியை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. இன்னைக்கு பாண்டுரங்கனோட மண்டையை உடைக்க போகிறேன், ருக்மாயோட மண்டையை நான் உடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பி போன உடனே இவருக்கு பயம் வந்துடுச்சு துக்காராமுக்கு. நாம் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளோட விக்கிரகங்கள்லாம் உடைச்சிடுவாங்களோ அப்படின்னு, கொஞ்சம் பொறுத்துக்கோ, தவறாக எதுவும் செஞ்சுடாத, சிலையெல்லாம் உடைச்சிடாத அப்படின்னு இவர் வெளியே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு அறைக்கு வெளியே. இந்த அம்மையார் உள்ளே போகிறாங்க. என்ன நடந்தது பாருங்க. விட்டலன் சொல்றாரு ருக்மணி கிட்ட, என்ன காரியம் பண்ண, கோமா வந்துகிட்டு இருக்கா அந்த பெண், வந்து மண்டையை உடைக்க போறா, நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ருக்மணி ஒரு சாதுரியமான வேலையை செய்கிறாங்க. பூஜை அறைக்குள்ள இப்ப யார் இருக்காங்க? அந்த அம்மா உள்ள வராங்க, கமலாபாய். அப்போ ருக்மணி சொல்றாங்க, ரொம்ப அழகான ஒரு தோற்றம் கொண்ட மகாலட்சுமியோட உருவம் ருக்மாயி. அவங்கள பார்த்தா யாருக்கு கோபம் வரும் சொல்லுங்க? அழகே உருவெடுத்தார் போன்ற தோற்றம் ருக்மாயிக்கு. அதை பார்த்த உடனே இவங்க கோபம் தணிஞ்சு போயிடுது கமலாபாய்க்கு. ஏன் இவ்வளோ கோபம் கமலாபாய், என்ன ஆச்சு உனக்கு? உனக்கு இப்போ ஆடை அணிகலன் தானே வேணும், அதுக்காகவா நீ இவ்வளோ கோபமாக வர? நான் கொடுக்குற உனக்கு பட்டாடைகளும் அணிமணிகளும் சொல்லிட்டு ரொம்ப அலங்காரம் பண்ணி அனுப்புகிறாங்க தன்னுடைய கையினாலேயே. யாருக்கு கிடைக்கும் பாருங்க இந்த பாக்கியம். மகாலட்சுமி தாயாரே வந்து நமக்கு ஆடை அணிகலன் கொடுக்கறதாவது நாம வாங்குறதாவது. ஆனா நடந்தது துக்காராமோட கதையில நேரம் ஆயிடுச்சு. உள்ள போயிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. என்ன பண்றாங்கன்னு தெரியலையே, நம்மளுடைய விக்கிரகங்கள்லாம் இன்னைக்கு உடைஞ்சு போயிடுச்சு போல அப்படின்னு சோகமே உருக்கொண்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு துக்காராம். ஆனா வெளியே வரும்பொழுது எப்படி வராங்க கமலாபாய்? புது மணப்பெண் போல வராங்க அலங்கரிச்சுக்கிட்டு. இவருக்கும் ஆச்சரியமா போயிடுது, நம்மளுடைய பொண்டாட்டி தானா இது அப்படின்னு கேட்கிறாரு. கமலாபாய் என்ன ஆச்சுது அப்படின்னு. அப்போ காலில் விழுறாங்க துக்காராமோட காலில். எவ்வளோ பெரிய பரம பக்தர் நீங்க, உங்ககிட்டயும் கோச்சிக்கிட்டேனே, கடவுளோட விக்கிரகத்தையும் உடைக்க போனேனே, ஆனா மகாலட்சுமி வந்து எனக்கு இந்த பட்டாடைகளும் அணிமணிகளும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது துக்காராமுக்கு கொஞ்சம் சோகமா போயிட்டது. ஏன்னா திரும்பவும் தரிசனம் யாருக்கு கொடுத்துருக்காங்க? தன்னுடைய மனைவிக்கு தானே கொடுத்துருக்காங்க, தனக்கு கொடுக்கல இல்லையா? அப்ப கேட்கிறாரு அவரு துக்காராம் கமலாபாய் கிட்ட, போயும் போய் இந்த அணிகலனும் பட்டாடையும் தான் கேட்டியா, இந்த தரிசனம் என்னுடைய கணவருக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கலையா கமலாபாய் நீ அப்படின்னு ரொம்ப சோகம் ததும்ப கேட்கிறார். ஏன்னா அவருடைய இயக்கம் அவருக்கு பாண்டுரங்கனுடைய தரிசனம் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், நமக்கு கிட்டலையே அப்படின்ற ஒரு ஒரு கவலை அவருக்கு. ஆனா இப்போ அவருடைய முழு நேர வேலை என்ன? பாண்டுரங்க வே விட்டலனுடைய பாடல்களை பாடுறதும் அதை எழுதுறதுமாகவே இருக்கிறாரு. அதுலேயே மூழ்கி போயிடுறாரு. அவருடைய புகழ் இந்திய தேசம் எங்கும் பரவிடுச்சு. பல பக்தர்களும் சீடர்களும் அவருடைய காலில் விழுந்து வணங்குறாங்க. செல்வாக்குன்றது செல்வத்தினால மட்டும் வந்துடாது, பக்தினாலும்ன்றத இவர் கதை மூலம் நாம நிரூபணம் செஞ்சுக்கலாம். அப்போ இவர் தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவர். இவருடைய புகழை கண்டு பொறாமப்படுறான் ராமேஸ்வர் பட்டுன்ற ஒரு உயர்தர குடும்பத்தில் பிறந்த ஒரு அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தன். அவன் என்ன பண்றான், துகாராம் கிட்ட வந்து, என்ன வேலை செய்யற நீ, பெரிய பக்தன் மாதிரி வேஷம் காண்பிக்கிறியா நீ, உன்னுடைய பாடல்கள்லாம் என்னுடைய பாண்டுரங்கன் ஏத்துக்குவார்னு நினைக்கிறியா நீ, நீ தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவன், உன்னுடைய பாடல்கள் மீது யாருக்கும் அவ்வளவு மரியாதை கிடையாது, நீயா சும்மா சொல்லிக்கிட்டு திரியாத, இதெல்லாம் ஒரு பாடலா, இதனாலெல்லாம் பக்தி வளர்ந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் பாருங்க அவன் ராமேஸ்வர் பட்டு. அந்த எழுதுறாரு இல்லையா, அந்த சுவடிகள்லாம் எடுத்துட்டு போயிட்டு இந்திராயணி ஆற்றுல விட்டுடுறான். உன்னுடைய பக்தி உண்மையா இருந்தா இந்த பதிகங்களும் இந்த பாடல்களும் உனக்கு திரும்ப கிடைக்கட்டும். ஏன்னா பாண்டுரங்கன் தான் உன்னுடைய கடவுள்னு சொல்ற இல்லையா, உனக்காக பல அற்புதங்களை செஞ்சார்னு நீயாவே சொல்லிக்கிற இல்லையா, அது உண்மையா இருந்தா திரும்ப கிடைக்கட்டுமே உன் கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமும் இரக்கம் காண்பிக்காம அந்த ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆற்றுல விட்டுடுறான். ஆனா இவர் வருத்தப்படல துக்காராம். முழு சரணாகதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவர்கிட்ட இருந்தது. என்ன நடந்தாலும் என்னுடைய விட்டலன் என்னை காப்பாத்துவான், திரும்ப கொண்டு வந்து கொடுப்பான் என்னுடைய கைகளுக்கு அந்த பாடல்களைன்னு அவரு நினைச்சாரு. அது உண்மையாவும் ஆயிடுட்டது. அந்த பாடல்கள் மறுபடியும் அவருடைய கைக்கு கிடைச்சிடுச்சு. ஏன்னா ஆறு என்ன பண்ணுச்சு, திரும்ப கொண்டு வந்து கொடுத்துடுச்சு அவருடைய கைகளுக்கு. ராமேஸ்வர் பட் பார்க்கிறான், தன்னுடைய தவறை அவன் உணர்ந்துடுறான். ஏன்னா தான் ஏதோ உயர்ந்த வகுப்புல பிறந்துட்டோம், இவர் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன், அதனால இவரை நாம ஏளனம் செஞ்சோம், இலக்காரமா நினைச்சோம், தப்புன்னு உணர்ந்துடுறான். ஏன்னா பக்தி தான் பிரதானம், என்ன ஜாதின்றது முக்கியம் இல்லை, மதம்ங்கிறது முக்கியம் இல்லை. இது அவன் உணர்ந்துகிட்டான். இந்த ஒரு லீலை பாண்டுரங்கன் செஞ்சது துகாராமுக்காக. இவருடைய அந்த பக்தி பரவசம் கலந்த பாடல்களுக்கு அந்த ஊர் மக்கள் பெரும் வரவேற்பு கொடுக்குறாங்க, மரியாதையும் கொடுக்குறாங்க. இவர் தன்னை மறந்து பாடுறதை பார்த்துட்டு அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து கேட்கிறாரு துக்காராம் கிட்ட, ஏன்னா மயிர்கால்கள் குத்திட்டு நிற்குது, அவ்வளவு பக்தி பரவசம் ஆனந்தம், இது மாதிரி ஒரு உணர்வு எனக்கு கிடைக்குமா, இதை உங்களால எனக்கு கொடுக்க முடியுமா ஒரு அருளாக அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ துக்காராம் சொல்றாரு, வாயை திறந்து எதுவும் சொல்லலை, ஆனா ஒரு வாழைப்பழத்தை அந்த ஊரை சேர்ந்தவனுக்கு கொடுக்குறாரு. நீ இதை சாப்பிடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. ஆனா அந்த ஊர்ல இருக்கிறவன் என்ன நினைச்சான், நாம இவர்கிட்ட என்ன கேட்டோம், இறை உணர்வா கேட்டோம், ஆனா இவர் என்ன பண்றாரு, ஒரு பழத்தை கொடுத்து அனுப்பிச்சுடுறாரு. இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா அவனுக்குன்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால அந்த ஊர்ல குப்பை கூட்டுற ஒரு தொழிலாளி கிட்ட இந்த வாழைப்பழத்தை அவன் கொடுத்துடுறான். ஆனா அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டான் இல்லையா, அவனுக்கு உண்மையாவே அந்த இறை உணர்வு வாய்த்தது. துக்காராமோட அருளால மட்டும் கிடையாது, பாண்டுரங்க விட்டலனுடைய மகிமையாலும் அது நடந்தேறியது. அவன் அதே பக்தி பரவச உணர்வுக்கு ஆட்படுறான். அப்போ அந்த தவறை உணர்ந்துடுறான் அந்த ஊரை சேர்ந்தவன். தப்பு பண்ணிட்டோம், வாழைப்பழத்தை என்கிட்ட கொடுத்தாரு, நான் சாப்பிட்டு இருந்தா எனக்கு அந்த இறையருள் கிடைச்சிருக்கும், தவறு விட்டுட்டேன் இல்லையா, என்னுடைய தவறு தானே இது அப்படின்னு உணர்ந்துடுறான். அவனும் பாண்டுரங்க விட்டலனுக்கு மட்டும் பக்தனாகல, துக்காராமோட சீடனாவும் ஆயிடுறான். நாம நினைக்கலாம், பல கதைகள்லையும் படிச்சிருக்கலாம், சிவபதம் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கண்ணுக்கு முன்னாடி நிதர்சனமா ஒரு வாகனத்தின் மூலம் வைகுந்தம் அடைஞ்சவங்களை பார்த்துருக்க முடியுமா? ஆனா இது சாத்தியப்பட்டது துக்காராமோட கதையில. இவர் வீட்டை விட்டு கிளம்பும் போது ஒவ்வொரு நாளும் தன் மனைவி கிட்ட என்ன சொல்லிட்டு கிளம்புவார் தெரியுங்களா? தன்னுடைய மனைவிகள் கிட்ட, நான் வைகுந்தம் கிளம்புறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். இது வழக்கப்படியான நிகழ்வு தானே, இது உண்மையாவா ஆக போகுதுன்னு எனக்கு மனைவிகளுக்கு. அதனால ஆனா ரொம்பவும் அக்கறை எடுத்துக்கல, தினமும் சொல்லிட்டு போறாரு, உண்மையாவா ஆயிட போகுது, வைகுந்தம் வர்றதுக்கு என்ன ஒரு வாகனமா கொடுக்க போறாரு விட்டலன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவிகளுக்கு ஒரு அலட்சியம். ஒரு நாள் ஊர் மக்கள் முன்னிலையில பாட்டு பாடிக்கிட்டே இருக்காரு, தன்னை மறந்து விட்டலனோட மகிமையை பத்தி. அப்போ உண்மையாவே வைகுந்தத்திலேருந்து தேவலோகத்திலிருந்து ஆட்கள் வராங்க. வந்து ஒரு விமானம் மூலமா கீழே இறங்குது இந்த பூமியில.
அவர் என்ன காண்பிக்கிறாரு, துக்காராம் நான் கிளம்பி போறேன் வைகுந்தத்துக்குன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் கிட்ட சொல்லிட்டு அது மேலே ஏறி உக்காந்துடுறாரு. உண்மையாவே அந்த விமானம் பறக்குது. பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே மறைஞ்சு போயிடுது வானத்துல. இது கதையிலையும் நடக்க முடியாத ஒரு அதிசயம், ஆனா உண்மையாகவே நடந்தது துக்காராமோட கதையில. நாற்பத்தி ஐந்து வயது மட்டுமே வாழ்ந்தவர், ஆனா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை விட்டலன் மீது பாடியுள்ளார். விட்டலன் மீது மட்டுமல்ல, கிருஷ்ண பக்தர்களையும் அவர் தன்னுடைய பாடல்களில் மிகவும் புகழ்ந்து பாடியிருக்கிறார். அவருடைய சரிதம் இன்றும் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. எந்த குலத்தில் பிறந்தாலும் இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்தால் நம்முடைய சரணாகதி அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் பதம் கொடுப்பார் என்கின்ற உண்மையான ஒரு நிகழ்வு. இவருடைய இந்த வரலாறு மகாராஷ்டிரா மாநிலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பாடமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. பக்திக்கு மேற்கோள் காட்டி நாமும் வணங்குவோமே, துக்காராமுடைய அருள் பதத்தை வணங்கி விட்டலனுடைய அருள் பெறுவோமே. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.